இன்றைய வினாவிடை பகுதியில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா, சமண துறவியர் உறைந்த இடங்களுக்கு வழங்கக்கூடிய பெயர்களில் தவறான பெயர் எது அப்படின்னு நம்ம கேட்டிருந்தோம். இந்த வினாவிற்கான தெரிவுகளை பார்ப்போம். ஆப்ஷன் ஏ பள்ளி, ஆப்ஷன் பி பாலி, ஆப்ஷன் சி அதிட்டானம், ஆப்ஷன் டி நிசீதிகை. சமண துறவியர் உறைந்த இடங்களுக்கு வழங்கக்கூடிய பெயர்களில் தவறான பெயர் எது அப்படின்னு நம்ம கேட்டிருந்தோம். இந்த வினாவிற்கான பதில் ஆப்ஷன் டி நிசிதிகை. நிசிதிகை அப்படின்ற அந்த ஒரு சொல்லாடல் தான் சமண துறவியர் உறைந்த இடங்களுக்கு வழங்கக்கூடிய பெயர்களில் தவறான பெயர். விளக்கத்தோட பார்க்கலாம். சமண துறவியர் உறைந்த இடங்களுக்கு பள்ளி, பாலி, அதிட்டானம் அப்படின்ற பெயர்களில் வழங்கியிருக்காங்க. ஆனா சமண துறவியர் உயிர் நீத்த இடத்திற்கு தான் நிசீதிகை அப்படின்ற பெயரால வழங்கியிருக்காங்க. அதனால நிசிதிகை அப்படின்றது தான் தவறான பதில், தவறானது. அதனால நிசிதிகை தான் சரியான பதில்.